பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் meenakshi நான் இன்று வந்திருக்கிறேன்.
கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் திடீர் யோகம் இன்று உனக்கு கிடைத்து இருக்கிறது. ஒரு மணி நேரத்திற்குள் அதற்கான ஒரு நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும் என் குழந்தையே. இது உன் அன்னையான என்னுடைய சத்திய வாக்கு. உன்னை நினைக்கும் போது என் கண் கலங்குகிறது. என் அன்னைதான் எல்லாமே என்று நீ நினைக்கும் போது நான் உன்னை நினைத்து பூரிப்படைகின்றேன். நீ கவலை கொள்ளாதே. உன் மனதில் வலியை ஏற்படுத்தியவர்கள் ஒரு நாள் அதை உணர்வார்கள். அதையெல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. உன் அன்னையான நான் உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கை என்பது எல்லாமே கலந்ததுதான். போலிக்கும் நிஜத்திற்கும் வித்தியாசங்களை நீ உணர வேண்டும். எல்லோரையும் நம்பு. ஆனால் நீ நம்புகிற அளவுக்கு அவர்கள் உண்மையாக இருக்கிறார்களா என்று யோசித்துக்கொள். உன் அம்மா உனக்கான எல்லா சூழ்நிலைகளிலும் உதவி செய்வேன். அதனால் நீ எதற்கும் கலங்காதே. உன் அன்னை எப்போதும் உனக்காக நான் இருக்கிறேன். இன்று சில விஷயங்களை நீ கற்பனை செய்து கொண்டு இருப்பாய். நீ கற்பனை கொள்வதில் தவறு இல்லை. ஆனால் நிஜத்தில் அப்படி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து விடாதே. கற்பனைக்கும் நிஜத்திற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. கற்பனையில் உனக்கு சுகமான இன்பத்தை மாயை நிறைந்த தோற்றத்தில்தான் வரும். ஆனால் நிஜத்தில் எது சாத்தியமோ, எது உனக்கு விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அதுதான் நடக்கும். கற்பனையை நினைத்து நிஜமான நேரத்தை தொலைத்து விடாதே. எது எப்படி எப்பொழுது நடக்கும் என்று உனக்கு தெரியாது. உன் அன்னையான எனக்குத்தான் தெரியும். எல்லாம் நன்றாக நல்லதாகவே நடக்கும் என் குழந்தையே. நீ நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கையை வெற்றியோடு வாழ்வாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. என் வாக்குறுதி என்பது என் உயிருக்கு சமமான வார்த்தைகள். அதனால் அதை நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். அதுவும் என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? உன்னை ஒருபோதும் நான் தனித்து விடமாட்டேன். உனக்கு பக்கபலமாய் உன் அன்னையான நான் என்றும் அரவணைத்து காப்பேன். ஒன்றை மட்டும் புரிந்து கொள் குழந்தையே. காரணமில்லாமல் நான் வழிகளை தரமாட்டேன். வழிகளை தந்தாலும் வழிகாட்டாமல் விடமாட்டேன். உளிப்பட்ட கல் சிலையாவது போல வழி கொண்ட மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு, நல்லது நடக்கும். எல்லோருடைய வாழ்க்கையுமே ஒரு மெழுகுவர்த்தி போலத்தான். தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒளி மட்டும்தான் தெரியும். அருகில் சென்று பார், அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். அதனால் உன் வாழ்வில் நிகழ்வது எதுவானாலும் அதை ஏற்றுக்கொள். ஏனென்றால் நீ கருவாகும் போதே அது தீர்மானிக்கப்பட்டது. உனக்கான நேரம் வரும் வரை பொறுமையாக இரு. தேங்கி கிடக்கும் குட்டைதான் கல்லெறிந்தால் கலங்கும். ஓடும் நதி கலங்குவது இல்லை. அதனால் நீ ஏங்கிக் கொண்டே இரு. எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. உனக்கு வேண்டியதை மட்டுமே நீ சிந்தித்து கொண்டே இரு. உனக்கு வேண்டாதது தானாகவே விலகி நிற்கும்.
வேண்டியதை கொடுப்பது உன் எண்ணங்கள் மட்டுமே. அன்னப்பறவை போல எண்ணத்தை தெளிவாக வைத்திருந்தால் வெற்றி நிச்சயம். விதியே உன் வாழ்வில் பல சதிகளை செய்தாலும் இந்த அன்னையின் துணையால் உன் வாழ்க்கையை நீ வென்று விடுவாய் குழந்தையே. துன்பம் உனக்கு வந்தாலும் ஒரு நாள் அது முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நான் இருப்பேன்.